அனைவருக்கும் வணக்கம் சற்று வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப தலைவிகள் அனைவரும் பயன் பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மூன்று மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன இதை பத்தி நம்ம வீடியோ பார்க்க போறோம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் தகுதி வாய்ந்த பெண்களின் வங்கிக் கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர் இந்த நிலையில் இந்த திட்டத்தில் பயனாளர்களை அதிகரிப்பதற்கான பணிகளும் நடைபெற்று வருகின்றன ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கான அறிவிப்பு விரைவில் வர உள்ள நிலையில் அதற்கு முன்பாக கலைஞர் உரிமைத் தொகை திட்ட விரிவாக்கம் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுகிறது அதாவது ஜனவரி மாதத்திற்குள் தகுதி வாய்ந்த அத்தனை பெண்களுக்கும் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்றும் ரேஷன் கார்டு அடிப்படையில் விண்ணப்பித்துள்ள அனைவருடைய விண்ணப்பங்களையும் பரிசீலித்து தகுதி இல்லவர்களில் ஒருவர் கூட விடுபடாத வகையில் உரிமைத்தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் கூறியுள்ளார் ஜனவரி முதல் அல்லது பொங்கல் முதல் மகளிர் உரிமைத் தொகையில் இன்னும் சில கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது இதன் மூலம் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் விடுபட்டவர்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள் புதிய குடும்ப அட்டை பெற்றவர்கள் பலரும் பயனடையும் வகையில் அந்த அறிவிப்பு வெளியாகும் என்று கூறப்படுகிறது இது குறித்து தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறுகையில் விடுபட்ட தகுதி வாய்ந்த அனைத்து மகளிருக்கும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கிட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்துள்ளார் மேலும் ஒரு கோடி பேரை பயனாளர்களாக இணைக்கலாம் என்று ஆரம்பத்தில் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டாலும் அரசு அறிவித்த பொருளாதார தகுதி பட்டியலுக்குள் வரும் அத்தனை பேரையும் இணைக்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார் இந்த நிலையில் தைப்பொங்கல் பண்டிகையின் போது கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய ஆயிரம் ரூபாய் என இரண்டாயிரம் வழங்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி வழங்கப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகையினை இந்த மாதம் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக அதாவது மாத தொடக்கத்திலேயே பெரும்பாலும் வைக்கப்படும் அல்லது பத்தாம் தேதிக்கு முன்னதாகவே வர வைக்கப்படும் என்று தகவல் வெளியாகி இதனால் குடும்ப தலைவிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது நன்றி வணக்கம்